கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தினுடைய பின்பகுதி இப்படி சொல்லுகிறது: நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதில் வரக்கூடிய முக்கியமான பதம் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நான் உனக்கு. நீங்க இதை உரிமை பாராட்டணும். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். நம்முடைய காயங்களை ஆற்றுகிறவரும் ஆரோக்கியங்களை வரப்பண்ணுகிறவருமாகிய கர்த்தர். சில நேரங்கள்ல நம்ம டாக்டர் ரிப்போர்ட்டை வச்சே பயந்துட்டு இருப்போம். யாராவது ஒண்ணு சொல்லிவிட்டா உனக்கு இப்படியா ஒரு நோய், ஐயோ. நீங்க இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கும் பொழுதெல்லாம் நீங்க உங்க சிந்தனைகளை வசனத்துக்குள்ள கொண்டு வரணும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். மருத்துவர்கள் சொல்லக்கூடிய கூற்று வேற மாதிரி இருக்கும். ஆண்டவர் சொல்லக்கூடிய கூற்று பாருங்க, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். எனக்கு வேதத்துல படிச்ச ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன். மருத்துவர்கள் என்னுடைய சரீரங்களை குறித்து சொன்ன அநேக காரியங்களை எல்லாம் நான் நினைத்து பார்க்கிறேன். அவர்கள் சொன்னதுக்கெல்லாம் நான் அப்படியே கீழ்ப்படிந்து, ஐயோ அப்படியா அப்படின்னு நினைச்சிருந்தா என்னைக்கோ நான் முடங்கி இருந்திருக்கணும். என்றும் எழுந்து நிமிர்ந்து நடப்பதற்குரிய பலனை தந்திருக்கிறவர் கர்த்தர். காரணம், ஆரோக்கியம் தரக்கூடியவர் ஆண்டவர், காயங்களை ஆற்றுகிறவர் ஆண்டவர். அதான் முக்கியம். நம்முடைய காயங்களை ஆற்றுகிறவர் அவர். கண் அறுவை சிகிச்சைக்காக நான் மருத்துவமனை சென்றிருக்கும் பொழுது உங்களுக்கு சுகர் உண்டா என்று கேட்டார் மருத்துவர். இருக்குது என்று சொன்னேன். இப்படியெல்லாம் சுகர் இருந்தா உங்களுக்கு ஆபரேஷன் பண்ண முடியாதே என்றார். நீங்கள் தைரியமா பண்ணுங்கள், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்பப்ப விழுவேன் எழும்புவேன், புண்ணெல்லாம் ஆறிப்போ. ரெண்டு கண்ணையும் சுகர்னு ரிப்போர்ட்ல காட்டுகிற காலகட்டத்தில் தான் அறுவை சிகிச்சை செய்தேன். ஆரோக்கியம் வர பண்ணக்கூடிய ஆண்டவர், ஆச்சரியமாய் நடத்தக்கூடிய ஆண்டவர். வசனத்தை பற்றி கொள்வோம். வசனத்தின் மூலமாய் வரக்கூடிய பெரிய விடுதலை வாழ்வை நாம் அனுபவிப்போம். நல்ல ஆண்டவரே, ஆரோக்கிய வரப்பண்ணி எங்கள் காயங்களை ஆற்றுகிறவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவைகளை பற்றி கொண்டு நாங்கள் அப்படியே ஆரோக்கியப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.